ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தனியார் பள்ளிகளில் இலவச கல்வி, பள்ளி கல்வித்துறை வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்பு சேர்ப்பவர்கள் எட்டாம் வகுப்பு வரை இலவசமாக படிப்பதற்கான மாணவர் சேர்க்கை ஏப்ரல் 22ஆம் தேதி தொடங்குகிறது என்று பள்ளி கல்வித்துறை அதிரடியாக அறிவித்துள்ளது. மேலும் tamilnadu முழுவதும் 8000த்திற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளில் 1.10 லட்சம் இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. எனவே பெற்றோர் rte.tnschools.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் 2024 முதல் 2025ஆம் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு இணையதளம் மூலம் வரும் 22ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் மே 20ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அனைத்து சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் 2024 முதல் 2025ஆம் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு இணையதளம் மூலம் வரும் 22ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் மே 20ஆம் தேதி வரை www.rte.tnschools.gov.in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம். குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி 2024 முதல் 2025ஆம் கல்வியாண்டில் 25% இடஒதுக்கீட்டின் கீழ் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் நுழைவு நிலை வகுப்பில் எல்கேஜி சேர்க்கை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். இந்நிலையில் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்பு சேர்ப்பவர்கள் எட்டாம் வகுப்பு வரை இலவசமாக படிப்பதற்கான மாணவர் சேர்க்கை ஏப்ரல் 22ஆம் தேதி தொடங்குகிறது என்று பள்ளி கல்வித்துறை அதிரடியாக அறிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.